எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோவை, சேனலை மற்றும் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய அடுத்த தேர்தல் பிரச்சாரம் வந்து ஏப்ரல் 2ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாரு. ஸோ மாலையிலேருந்து ஒரு 5 மணி, அப்புறம் 6:30 7:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் இந்த மாதிரி பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பிரச்சாரம் வந்து இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ ஏற்கனவே கூட்டத்தை பார்த்து கதி கலங்கி போயிருக்காங்க. ஈரோட்டில் வந்து கமல் சாரோடைய அந்த ஸ்பீச்சுக்கு அவ்வளோ பேர், அதாவது ஒரு தேரை இழுத்துட்டு போனால் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி போவாங்களோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி கமல் சாரோடைய அந்த என்ட்ரி வந்து இருந்துச்சு. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, எப்பா எல்லாம் வந்து பார்க்க வருவாங்க, கூட்டம் கூடுவாங்கப்பா, ஆனால் ஓட்டை அது கன்வெர்ட் ஆகாது அப்படின்ற மாதிரி. இந்த ஈர வெங்காயத்தை எவ்வளோ தடவை பேசிகிட்டு இருக்க போகிறீங்க, எவ்வளோ நாள் தான் பேசிகிட்டு இருப்பீங்க? அதெல்லாம் வந்து கிடையாது. அந்த காலெல்லாம் மாறி போச்சு. 2026 மக்கள் நீதி மய்யம் கண்டிப்பாக சரித்திரம் படைக்கும் அப்படிங்கிறத நான் இங்கே ஓப்பனாக வந்து அடிக்கிறேன். ஸோ அதற்கான அந்த இம்ப்ரூவ்மெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரியுது. அதுவும் குறிப்பாக Kamal Haasan அவர்கள் மோடியை கலாய்க்கும் விதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து வேறு லெவலில் இருக்குது. அடுத்து திருச்சிராப்பள்ளியில் என்ன பேச போகிறாரு அப்படிங்கிற ஒரு இம்பேக்டே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து கிரியேட் ஆகிருக்கு. ஸோ திமுகவுக்கு கமல் சாரோடைய ஒரு என்ட்ரி அவங்களுடைய டைனமிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணும் அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாக வந்து புரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அப்படியே சரளமாக கமல் சார் வந்து பேசுகிறதா இருக்கட்டும், மக்கள் அதை என்ஜாய் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரசிக்கும்படியாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ ஏப்ரல் 2 திருச்சி முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய தெறிக்க விடும் தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேங்களா? இது ஏடிஎம்கே ஒரு பிளான் பண்ணுறானுங்க. அதாவது Kamal Haasan அவர்கள் பேசி கொண்டு போகும் பொழுது அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்மி பீஸ் வச்சு Kamal Haasan அவர்கள் என்னென்ன பேசினாரோ அதற்கு வந்து அப்படியே ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சரி, யாருப்பா அந்த தேர்தல் பிரச்சார பீரங்கி அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா நம்ம கௌதமி. அடப்பாவிகளா, ரே என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ Kamal Haasan அவர்கள் வந்து பேசுவாராம், அதை வந்து நோட்ஸாக எடுத்து வச்சுட்டு இதுக்கு நம்ம என்ன போடலாம், இதுக்கு நம்ம என்ன போடலாம் அப்படின்ற மாதிரி. ஏற்கனவே ஒன்று கத்திட்டு இருக்கு பார்த்தீங்களா, விந்தியான்ட்டு ஒன்று. சரியா? அது பேரே பாருங்கள், விந்தியாவான், என்னத்தையா நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கை கட்டி நிற்கிறார், கை நீட்டி வாங்கிட்டார் அப்படின்ற மாதிரி. நீ பார்த்தியா, விளக்கு பிடிச்சி பார்த்தியா Kamal Haasan அவர்கள் வந்து காசு வாங்கினாருன்ட்டு? அவர் நேர்மையின் கொம்பன்பா, சும்மாலாம் வந்து இங்கே வந்து ஓட்டிகிட்டு இருக்கக்கூடாது. அப்படியா சும்மா உட்காந்து எல்லா இதுலேயும் போயிட்டு Kamal Haasan Kamal Haasan சொல்லி கத்திட்டு இருக்கிறது. ஏடிஎம் கேட்க அப்படி என்னதான் காண்டு அப்படிங்கிறது தெரில. இப்போ நாளைக்கு கௌதமி வேற வந்து பார்த்தீங்கன்னா Kamal Haasan அவர்கள் வந்து பேசிட்டு போன பிறகு திருச்சியில் அவங்க போய் பேசி இந்த மாதிரி வந்தார் போனார் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருப்பானுங்க. பட் நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் தாங்க மவனே, எல்லாரும் ஒரே நேரத்தில் மாட்டாங்கன்னா வச்சு செய்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ எந்த கௌதமி வந்தாலும் சரி, நம்ம வந்து பாயிண்டில் வந்து கிளியராக இருக்கிறப்ப எவனுக்கும் வந்து பயப்படணும் அப்படின்ற ஒரு அவசியமே கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து தன்னுடைய ரசிகர் ஒருவரை தன்னுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மகனாக, ஒரு தம்பியாக, எப்படினாலும் நீங்கள் சொல்லிக்கலாம், ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறதுங்க, இப்போது நம்மளே வந்து அவ்வளோ பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள்னு வைங்களேன், வீடியோஸ் பண்ணுறோம், ஃபேமிலி பார்க்குறோம், அதுக்கே தலை சுற்றி போகுது. Kamal Haasan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்டார் ஃபேக்டரில் என்னென்னமோ பண்ணுறாருங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஏப்ரல் 1ஆம் தேதி திருப்பி வந்து சென்னையிலேருந்து Kamal Haasan அவர்கள் வந்து வந்துட்டார். 31ஆம் தேதி உங்கள் ஃபங்க்ஷன், அதாவது நேற்று நைட் வந்து உங்கள் ஃபங்க்ஷன். ஸோ போனார். போயிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்துட்டு சேலமில் வந்து இவரை சந்திச்சுட்டு, ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர்கிட்ட வந்துட்டார். ரோபோ சங்கர்கிட்ட வந்தார். வந்துட்டு வந்து திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி வந்து நாளைக்கு திருப்பி திருச்சி போகிறாரு. இதைப்பட்ட கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா சம்மந்தப்பட்ட மீட்டிங்ஸும் போகுது, அரசியல் சம்மந்தப்பட்ட மீட்டிங்ஸும் போகுது. இந்த மாதிரி ரொம்ப பிஸியாக ஆக்குபைடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இவர் வந்து ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான். Kamal Haasan மாதிரி ஒரு ஆளை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுக்கக்கூடிய ஒரு மனிதன் தான் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் ரோபோ சங்கர் இதில் வந்துட்டு எனக்கு ரசிகன் அப்படிலாம் வந்து சொல்லவே இல்லை. இங்கே வந்து எனக்கு அன்பு கொடுக்குறாங்க, நாளைக்கு இவங்களுக்கும் ஒரு பிள்ளை பிறக்கும், அவங்களுக்கு காது குத்த கூட கூடுவாங்க, என்ன அந்த அன்புக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரசிகனை, நீ எல்லாம் ரசிகனை நான் வந்திருக்கேன் நான் தலைவன் அப்படின்ற மாதிரி ஒரு கர்வமே இல்லாமல் நீ எனக்காக அன்பு கொடுக்க ஒரு ஜீவன்கள் இருக்குது இந்த ஃபேமிலி அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு அப்போ எவ்வளோ பெரிய மனசு வேணும் தெரியுமா? அதுவும் அந்த மாதிரி ஸ்டார்டமில் இருக்கக்கூடிய ஹீரோ. ஸோ சரியான வரவேற்பு. ரோபோ சங்கர் அவர்களும் சும்மா விட்டு வைக்கல. வந்தவொடனே Kamal Haasan அவர்களுக்கு தகுந்த மரியாதை, நல்லா பெரிய மாலை போட்டு அவரை பேச வைத்து வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உபசரித்து வந்து அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ சூப்பர் அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப்பில் சில கன்ஃபியூஷன் இருக்குங்க அந்த படத்துக்கு. என்ன அப்படின்னா சிம்பு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஜெயம் ரவியுடைய ரோல் வந்து ஒரு சில பேர் அருண் விஜய் கமிட் ஆயிருக்காருன்றாங்க, ஒரு சில பேர் அரவிந்த் சாமி கனெக்ட் ஆயிருக்காருன்றாங்க. யார் கனெக்ட் ஆனாலும் சரி, தக் லைஃபுக்கு நாங்கள் போக போகிறது அப்படிங்கிறது Kamal Haasan அவர்கள் மணிரத்னத்துடைய காம்பினேஷன். நீங்கள் யாருனாலும் போட்டுக்கோங்கப்பா அப்படின்ற மாதிரி கமல் சார் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆ அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் 2ல் சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமாக இருக்காராம். என்ன அப்படின்னா படம் வந்து முடியும் தருவாயில் இருக்கான், இந்தியன் 2 மேலே வந்து ரிலீஸ் ஆயிரும் அப்படின்ற ஒரு ஹோப் வந்து அவருக்கு வந்துருச்சு போல். ஸோ அவரோட அசிஸ்டண்ட்லாம் வந்து கூப்பிட்டு வச்சு ரொம்ப ஒரு ஜாலி அந்த ஃபீலை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு. நம்ம வந்து ஒரு பையன் வந்து அசிஸ்டண்ட்டாக இருக்காப்புல. ஸோ வந்து சொன்னார், இந்த மாதிரி சங்கர் சார் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாரா, சிஜி வந்து மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சு, ஸோ கண்டிப்பாக மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இந்த எலெக்ஷன் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கடுத்து இந்த ரிலீஸ் டேட்டுக்கு மட்டும்தான், மற்றபடி படம் வந்து முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து நம்பிக்கை கொடுத்துருக்காரு. கூடிய விரைவில் ட்ரெய்லர் வந்து எதிர்பார்க்கலாம்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அப்பா நல்ல வேளை வயிற்றுல பாலை வாத்தாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து KH238 237 உங்களுக்கு தெரியும் அன்பறிவு படம். 238 வந்து ரஞ்சித் படமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு போகுது. இன்னொரு பக்கம் வந்து கன்ஃபார்ம்டான ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு, it's a pan Indian film அப்படிங்கிற மாதிரி.
அதாவது எல்லாருமே இருப்பாங்க இந்த படத்தில் அப்படின்ற மாதிரி. இப்போ எப்படி வந்து பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன் சொல்லிட்டு கல்கியில் இருக்காங்களா, அந்த மாதிரி ஷாருக் கான், கமல்ஹாசன் அவர்கள், அட்லி டைரக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் வந்து நடிப்பதாக ஒரு கூடுதல் தகவலும் இருந்துச்சு முன்னாடி. அந்த ப்ராஜெக்டா அப்படிங்கிறது தெரியல, அது வந்து பேச்சில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ PAN INDIAN ஃபிலிமோ இல்லை என்னவா இருக்கட்டும், ஷாருக் கானுடன் இணைந்து கமல்ஹாசன் அவர்கள் அட்லி படத்தில் நடிக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து நாசர் அவர்கள் வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, தேவர் மகன் படத்தில் ஒவ்வொரு வார்த்தையும் அவர் தான் வந்து எழுதினது. பரதன் வந்து டேரக்ட் தான் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் அந்த பாடி லாங்குவேஜ் ஒவ்வொரு கேரக்டருக்கும் இவர் தான் வந்து மெனக்கெட்டார். சரிங்களா? அவ்வளோ தூரம் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு எஃபர்ட் போட்டார். அதே மாதிரி என்கிட்ட சொன்னார், நீங்களாம் வில்லனே கிடையாது, நீங்கள் செய்கிறது கரெக்ட்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள், நீங்கள் வில்லன் அப்படின்றது கிடையாது, நீங்கள் ரைட்டு அப்படின்ற ஒரு ஆள் அப்படின்ற கேரக்டர் நீங்கள் வச்சுக்கோங்கன்னாரு. அது நிறைய இன்புட்ஸ் வந்து கொடுத்தாரு. ஸோ செம்மையாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அடுத்து ஒருத்தர் வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு இதில் பார்த்தேன், first pan Indian star Kamal Haasan அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே பண்ணின்னு சொல்கிறேன்ட்டு. ஆனால் அதை விட இன்னொரு லைன் ஆட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்கள் படம் அப்போவே சம்பவம் பண்ணும் ஒன்று, இல்லாட்டி 10 வருஷத்துக்கு அப்புறம் சம்பவம் பண்ணும் ரெண்டு, இந்த ரெண்டு வகைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது கேட்கும் பொழுது. ஏன்னா அது உண்மை தானே. ஒன்று அப்பயே கொண்டாடுறாங்க, இன்னும் வாட்டி 10 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி படம் எடுத்திருக்காரு பரவாயில்ல அந்த டைம்லேயே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அது ரெண்டுமே வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் தானே அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து வந்து கமல்ஹாசன் அவர்கள் கெட்டப்ப மாட்டிட்டார் பார்த்தீங்களா? ஸோ இந்தியன் 3 சில வேலைகள் இருக்குது அப்படின்றது சங்கர் சார் சொல்லியிருக்காரு போல். ஏன்னா இந்தியன் 2 ரிலீஸ் ஆன பிறகு ஒரு 6 மாதத்தில் இந்தியன் 3 ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றது அவருடைய பிளான் சங்கர் சார். ஸோ அதனால் அந்த படத்தை இப்போ கொஞ்சம் ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிடலாம், ஒரு 2 நாள் வந்து பேட்ச் ஒர்க் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கமல்ஹாசன் அவர்கள் வந்து எடுத்துட்டார். அது எங்கே ஊர்ஜிதம் ஆச்சு அப்படின்னா, ஓஹோ எந்தன் பேபி அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு விஷால் நடித்த ஒரு இதில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கூப்பிட்டு அதையும் வந்து ப்ரொமோட் பண்ணி சைன்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. அதை பார்க்கும் பொழுது எப்பா எப்படிப்பா டைம் மேனேஜ் பண்ணுறீங்க கமல்ஹாசன் அவர்களே, கொஞ்சம் தயவு செஞ்சு அதுக்கு ஒரு நீங்கள் ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.